வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்று வரக்கூடிய பலவிதமான நோய்களுக்கு நாம் சாப்பிடக்கூடிய உணவு தான் காரணம். உணவுகள் சத்தாக சாப்பிட்றோம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த உணவை எந்தெந்த நேரத்தில் எவ்வாறு சாப்பிடுவது, அதில் தான் நம்ம கோட்டை விட்டுறோம். காலையில் எப்படிப்பட்ட உணவு சாப்பிட வேண்டும், மதியம் எப்படிப்பட்ட உணவு சாப்பிட வேண்டும், இரவு எப்படிப்பட்ட உணவு சாப்பிட வேண்டும், இந்த வரைமுறை வந்து நமக்கு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. காலையில் உணவு தூக்கி ராத்திரி சாப்பிடுவான், ராத்திரி உணவு தூக்கி காலையில் சாப்பிடுவான். ரெண்டும் கெட்டானா இருக்கக்கூடிய அந்த மதிய நேரத்தில் அது ஒரு பிரச்சனை கிடையாது, நம்ம எப்படி வேணால் பார்த்துக்கலாம். ஆனால் காலை உணவும் இரவு உணவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் சாப்பிடுவோம். என்னப்பா இப்போ தான்ப்பா சாப்பிட்டோம், என்னப்பா ரெண்டு இட்லி சாப்பிட்டோம்ப்பா. என்னடா என்ன வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, எதுக்கு ரெண்டு இட்லி? இல்லைப்பா அதுக்கு மேலே காலையில் சாப்பிடக்கூடாதுப்பா. அவராக ஒரு தியரி வகுத்துக்குவார், காலையில் காலையில் சாப்பிடக்கூடாதுப்பா. சரி, அப்புறம் காலையில் என்ன அடிப்படை? காலையில் உணவு தான் வந்து ஒரு மனிதனுக்கு அடிப்படை. அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவர் இருக்கார் பார்த்தீங்களா உயிரோடு அன்றைக்கு, அதுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு மற்ற சோர்ஸ் எல்லாத்துக்கும் அடிப்படைன்னா காலை உணவு தான். ரெண்டு இட்லி சாப்பிட்டா என்ன ஆகுதும்? சரி, மத்தியானம் சாப்பிட்றாரு, அது எந்த அளவுக்கு அடிப்படைக்கு வராது, பில்டிங் கட்டுறது தான் வரும். இரவு அது சம்மந்தமே கிடையாது, அது தூக்கத்தின் வெளிப்பாடு. மற்றபடி ஏதோ ஒரு சின்னதாக ஒரு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி தான் இரவு உணவு. அப்போ காலை உணவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு அது தெரியறதே கிடையாது. காலை உணவு என்னப்பா, இப்போ தான்ப்பா ரெண்டு தோசை சாப்பிட்டு வந்தேன், ரெண்டு இட்லி சாப்பிட்டு வந்தேன். சில பேர் காலையில் சாப்பிட்றதே கிடையாது. அதில் குறிப்பாக பெண்கள் ரொம்ப மோசம், காலையில் சாப்பிட்றதே கிடையாது. அப்படியே எந்திரிக்க வேண்டியது, குளிக்க வேண்டியது, பல்ல பல்ல வேலை குளிக்க வேண்டியது, அப்படியே ஆஃபீஸ் போயிட வேண்டியது. அது அவங்க டிஃபன் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இவ்வளோ தான், இவ்வளோ பெருசு தான் இருக்கும். ஆமாம், உள்ளே ரெண்டு இட்லி வச்சுருப்பாங்க. என்னம்மா காலையில் சாப்பிட்றது கிடையாதுங்க, மத்தியானம் ரெண்டு இட்லி அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அது தண்ணி ஒழுங்காக குடிக்கிறது இல்லை, அப்புறம் ஏன் கல் வராது? அப்புறம் எப்படி குழந்தை பிறப்பு உண்டாகும்? அப்புறம் எப்படி க பாடியில் அந்த கொழுப்பு சக்தி கரெக்டாக இருந்து சுகப்பிரசவம் ஏற்படும்? இதை பல பெண்கள் உணர்வதே இல்லை. அதனால் வந்து அந்த காலையில் வந்து சாப்பிடாமல் செல்றது ஆணை விட பெண்கள் தான் ரொம்ப அதிகம், மாற வேண்டும். அப்போ காலையில் என்னதாங்க பண்ணணும்? ஹார்டு உணவு எடுத்துக்கணும், கடுமையான உணவுகள். சில உணவுகள் எடுத்துக்கிட்டோம்னா எப்போ அந்த உணவு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அதிகமான நேரம் வேணும். ஆமாம், தயிர் அதிகமான நேரம், கீரை அதிகமான நேரம், மாமிச உணவுகள் கொஞ்சம் அதிகமான நேரம் எடுத்துக்கும். மற்றபடி ரொம்ப சில அரிசி வகைகள்லாம் இருக்குது, பாஸ்மதி அரிசி, மற்ற சோ அண்ட் சோ.
இதெல்லாம் வந்து சாதாரண ரைஸே எடுத்துக்கலாம், அதுவும் வந்து சிறிது நேரம் எடுக்கும். அப்போ என்ன ஆகுது? காலையில் கடுமையான உணவை சாப்பிட வேண்டும். மா மத்தியானம் மீடியம், கடுமையான உணவாகவும் இருக்கலாம், எளிமையான உணவாக இருக்கலாம், ரெண்டையும் கலந்து சாப்பிடக்கூடிய ஒரு சூழல். அப்போ இரவு மிக எளிமையான உணவு, இட்லி, தோசை, இடியாப்பம், புட்டு, அவ்வளோதான். சில பேர் என்ன பண்ணுறாங்க, ராத்திரியில் தான் வந்து பூந்து விளையாடும் ஃபுல்லாக சாப்பாடு. பல கல்யாணத்துக்கு போனோம்னா ராத்திரி தான் சாப்பாடே வைக்கிறாங்க. அது கல்யாணம் ஒரு நேரம் கூத்து சாப்பிட்டு முடிச்சிடறோம், முடிஞ்சு போச்சு. ஆனால் வீடு அப்படிங்கிற வரக்கூடிய சமயத்தில் அதவே பயன்படுத்த அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மலச்சிக்கல் ஏற்படும். கட்டாயமாக அது மிகப்பெரிய நோய்களை கொண்டாந்து விடும். அதனால் வந்து இரவு அப்படிங்கிறது இட்லி, தோசை, இடியாப்பம், எளிமையான உணவுகள், செரிக்கக்கூடிய எளிமையான உணவுகள் சாப்பிட்டா படுத்தா மற்ற சோன்ஸோ அவன் உறவு கொள்வதா மற்ற இன்பமாக இருப்பா, அப்படியே தூங்கிடுறான், முடிஞ்சு போச்சு. இதையே என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சில பேர் வந்து காலையில் எடுத்துக்குவாங்க. காலையில் வந்து இட்லி, தோசை, இடியாப்பம், அது மிகப்பெரிய ஒரு தவறு. அது நிறைய பேர்த்துக்கு தெரியதே கிடையாது. காலையில் நல்லா சாப்பிடணும். அரிசி உணவு எடுத்துக்கங்க, மற்றபடி வந்து அசைவ உணவு எடுத்துக்கங்க, மற்றபடி ஹார்டான உணவு, புரோட்டீன்ஸ் நிறையா வேணும். பருப்பு வகைகள், ஏகப்பட்ட பருப்பு வகைகள் இருக்குது. அந்த பருப்பு வகைகள் ஃபுல்லாக காலையில் எடுத்துக்கங்க. எடுத்தீங்கன்னா ரொம்ப எனர்ஜிஸ். அந்த நேரத்தில் போய் இட்லி, தோசை, இடியாப்பம் சாப்பிட்டு உட்காந்துருக்கீங்கன்னா வயிற்றுக்கு என்ன சக்தி இருக்கும்? ஒன்றுமே கிடையாது, வேஸ்ட். இனிமேல் மாற்றுங்க. காலையில் ஹார்டு உணவு சாப்பிடுங்க. அதிகப்படியான நேரம் செரிக்கக்கூடிய க உணவுகளாக பார்த்து தேர்ந்தெடுத்து சாப்பிடு. குறி குறிப்பாக வந்து காலையில் புரோட்டீன் ரொம்ப ரொம்ப தேவை. அதில் கண்ணுங்க ரத்தமாக இருங்க. நல்லபடியாக காலையில் சாப்பிடுங்க. காலையில் கட்டாயமாக இட்லி, தோசை, இடியாப்பம் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. அதே நேரத்தில் இந்த சப்பாத்தி, சோன் சோ இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ராத்திரியில் சாப்பிடாதீங்க, காலையில் சாப்பிடுங்க. சில பேர் வந்து புரோட்டா சாப்பிடுவோம், புரோட்டா பக்கமே போயிடாதீங்க. அவ்வளோ மிக மோசமான உணவு புரோட்டா. சப்பாத்தி is okay, ஆனால் ராத்திரி சாப்பிட்றாங்க. கேட்டால் எங்கள் டாக்டரை தான் சொன்னாங்க, சாப்பிட்டா சாப்பிடாதீங்க, ராத்திரியில் சப்பாத்தி சாப்பிடாதீங்க. ஆமாம், காலையில் இட்லி தோசை சாப்பிடாதீங்க. அப்போ என்ன, காலை நல்ல ஹார்டு உணவு எடுத்துக்கிடுங்க. நல்லா எடுத்துக்கிட்டு நல்லா ராஜாவை போல் சாப்பிடுங்க. நல்லா வயிறு ஃபுல்லாக நிறைஞ்ச அளவு ராஜாவையே சாப்பிடுங்க. தண்ணி உடனே குடிக்காதீங்க. மினிமம் இருபது நிமிஷம் கழித்து தண்ணி குடிங்க. ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு அது தானாக கேட்கும். அப்புறம் அப்படியே கொஞ்சம் செரிமானத்துக்கு வந்துடும். மதியம் வந்து அந்த ஹார்டு உணவாக இருக்கலாம், எளிமையான உணவாக இருக்கலாம். கட்டாயமாக வந்து மந்திரியை போல் சாப்பிடுங்க. ராத்திரியில் என்ன சாப்பிட்டோம், காலையில் என்ன சாப்பிட்டோமோ அதில் ஒரு பாதி வகையான உணவு மதியம் எடுத்துக்கிடுங்க.
அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அந்த லைட்டாக அந்த ஸ்ட்ரென்த்து மற்ற சோன்ஸோ காலை இருந்த விஷயத்தோட பேலன்ஸ்டாக இருக்கா மத்தியானம் வரும். அப்படியே எடுத்துங்க. அடுத்த ராத்திரி என்ன, அங்கே தான் நம்மளால் வந்து ரொம்ப பஞ்சாக உட்காரும். என்னடா காலையில் மலம் வரணும் இல்லையா? ஆமாம், அதில் நிறைய பேர் தவறு செய்கிறவங்க காலையில் உட்காந்து மலம் வர்றது கிடையாது, இடையில மலம் இருத்தல், இடையில இடையில மலம் இருப்பார். அது மிகப்பெரிய ஒரு தவறு. அவன் கிராமத்தில் ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, சாப்பிட்டவுடன் மலம் இருந்தவனும் மரத்தில் ஏறி கைவிட்டவனும் ஒன்று அப்படின்னா. மரத்தில் ஏறி கைவிட்டா என்ன ஆகும்? தொம்முன்னு தான் கீழே விழும், ஆள் அவுட்டு. அதனால் வந்து சாப்பிட்ட பின்னாடி உணவு இது அவுட் சைடு வராத அளவுக்கு எப்படி பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டுமோ அதை நடந்துக்குங்க. இது இதை அடிப்படை செஞ்சாலே போதும். ராத்திரியில் வந்து சோறு, வடித்த சோறு, சாதம், மாவு பொருட்கள், மற்ற சோன்ஸ் எதுவுமே எடுத்துக்காதீங்க. அசைவ உணவு எடுத்துக்காதீங்க. குறிப்பாக வறுத்தது பொரிச்சு எதுவுமே எடுத்துக்காதீங்க. இட்லி, தோசை, இடியாப்பம், புட்டு, சோறு சிம்பிளாக எடுத்துக்கிடுங்க, முடிஞ்சு போச்சு. காலையில் அப்படி பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் மொள மொளன்னு அப்படியே வந்துடும். மற்றபடி வந்து ராத்திரியில் சப்பாத்தி சாப்பிடாதீங்க. அப்புறம் காலையில் அதே மாதிரி ஹார்டு உணவு. இப்படி ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக நமக்கு அன்றைய பேலன்ஸ்டு கரெக்டாக கிடைக்கும். மதியானம் அதே மாதிரி. ராத்திரி எளிமையாக இருக்கக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக காலையில் என்ன ஆகும், க்ளீனாக கக்கூஸ் நிரம்பிடும். அதான் மெயின். மலச்சிக்கல் இல்லாமல் நாம் எவ்வாறு இருக்க முடியும் அப்படின்னு இந்த மாதிரி அடிப்படை உணவு முறை எடுத்துக்கிட்டிங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். நோய் நொடிகளும் அதனால் வராது. உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நமக்கும் வந்து ஒரு மனசு திருப்தியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ஆமாம், ரொம்ப ரொம்ப நல்ல அற்புதமான விஷயம். வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.